ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கோல்டு வாங்குறது நல்லதா அல்லது silver வாங்குறது நல்லதான்னு ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ அதை பற்றின என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக தான் இது இருக்க போது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லா இடத்துலையுமே போய்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு தான். என்ன தங்கம் விலை இந்தளவு ஏறிக்கிட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாருக்குமே தெரியாமல் சைலண்ட்டாக வெள்ளியோட ரேட் வந்து அதை விட ஜாஸ்தியாகிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம வந்து அவ்வளோவா கவனிக்கலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட யூசேஜ் வந்து கம்மி தான். மிஞ்சி மிஞ்சி போனால் கொலுசு போடுவோம், அல்லது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தோடு போடுறது, இல்லை சில்வரில் செயின் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த காலேஜ் கேர்ள்ஸ்லாம் எடுத்து போடுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். ரிங்கு அந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் எடுப்போம். நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து யூஸ் பண்ண மாட்டோம் சில்வரை. அதுக்கு மீறி போச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதனால் அது வந்து நம்மளுக்கு பெருசாகவே தெரியலை. சடனாக அண்ணனாவோட கொலுசை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கடைக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ ரேட்டு ஜாஸ்தி ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 கிராமு 35 கிராம் தான். ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு அதாவது ஒரு 1 இயருக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து கல்யாண கொலுசே எடுத்துடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. இப்போ பார்க்குறாங்கல்ல, இந்த கொலுசு தான் வந்து 20,000 ரூபா. அதாவது 50 கிராம் எடுத்தோம் அப்படின்னாலே 20,000 ரூபா. இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணும்போது ரேட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் அன்றைக்கி போய் எடுக்கும்போது வந்து 375 என்னமோ இருந்துச்சு. நான் உங்களுக்கு பில்லை வந்து லாஸ்ட்டாக காட்டுறேன், அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சா. அப்போ பார்த்தோன்னே பேசாமல் இதை சரி பண்ணி போடலாம்னா கூட சரி பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. சரி ஓகே போயிட்டோம், நம்ம வந்து பிள்ளைக்கு வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். இது வந்து 30 கிராமும் 35 கிராமுக்குள்ளே தான் இருந்துச்சு. இது அந்தளவுக்கு நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, போட்ட மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேறு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து தங்கம் வாங்குறதா வெள்ளி வாங்குறதானே ஒரு டவுட் வந்துருச்சு. பேசாமல் நம்ம வெள்ளி கூட வாங்கி வச்சிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தங்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அது வந்து கொஞ்சம் பல்காக வாங்கி வைக்க முடியாது. பட் வெள்ளி வந்து கொஞ்சம் வாங்கி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு பவுனோட ரேட்டே பார்த்திங்க அப்படின்னா இப்போ 1,30,000 ரூபாய் ஒட்டி வந்துருச்சு. வேஸ்டேஜ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா 1,30,000 ரூபா வந்துடும். பட் வெள்ளி வந்து அப்படி இல்லைல்ல, அதனால் வந்து இது வாங்கி வச்சிடலாமான்ற மாதிரிலாம் தோணுச்சு. சரி எது பெஸ்ட்டு அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஃபைனலில் சொல்கிறேன். இப்போ இந்த கொலுசு தான் வந்து பார்த்து செலக்ட் பண்ணோம். சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்ததுக்கு நல்லா இருந்துச்சு. இதோட வெயிட்டு எல்லாமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அண்ணனா குட்டி வந்து இந்த கொலுசை பார்த்தோன்னே, அம்மா இது உங்கள் கொலுசு மணியே இருக்குது, இது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி போட்டு பார்ப்போம், நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சரி கலட்டி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். அப்புறம் இதுவே வந்து நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த தம்பி தான் சொன்னாங்க, ரெண்டு கால்லையும் போட்டு பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ரெண்டு கால்லையும் போட்டு பார்க்கல இது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
சரின்னு சொல்லிட்டு அண்ணனாக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அம்மா நீங்கள் நானும் சேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே இதே எடுத்துக்கலாம், பில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். அப்புறம் இந்த கொலுசில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம திருகாணி டைப் கொடுத்துருந்தாங்க, கொக்கி டைப் கொடுக்கல. கொக்கி டைப் கொடுத்தாங்க அப்படின்னா பசங்க தூங்கும் போது பெட்ஷீட் பிடிச்சி இழுத்துரும், அல்லது ட்ரெஸ் மாட்டும் போது பிடிச்சி இழுத்துக்குருவாங்க. இந்த இதில் வந்து திருகாணி டைப் கொடுத்துருந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதை ஏன்னா நம்ம டைட் பண்ணியும் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்றக்காக இதுவே இருக்கட்டும்ன்ட்டு ஓகே பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நம்மளோட ஓல்டு சில்வருக்கான பில்லு தான். நம்ம கொடுத்தது வந்து 41 கிராம் இருந்துச்சு. அது வந்து அன்னைக்கு ரேட் வந்து 387 ரூபா. ஸோ அதில் வந்து 32% வந்து நம்மளுக்கு லெஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,790 ரூபா தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம புதுசாக எடுத்த சில்வரோட பில்லு தான். நம்ம எடுத்த கொலுசுக்கான வெயிட் வந்து 36 கிராமு 790 மில்லி இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 14,237 ரூபா 73 பைசா. அது கூடவே வந்து ஜிஎஸ்டி வந்து 3% நம்மளுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சேர்க்கும் போது 14,664 ரூபா 87 பைசா வருது. இப்போ ஃபைனலாக இந்த அமௌண்ட்லேருந்து நம்ம பழைய கொலுசு கொடுத்துருக்கோம்ல, அந்த silver ரேட்டு 10,790 ரூபாயை லெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து 3,874 ரூபா வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பில் போட போயிட்டாங்க. இப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய கொலுசு வந்து 41 கிராம் இருந்துச்சு. இப்போ புதுசாக எடுத்திருக்கிறது வந்து 36 கிராம் ப்ளஸ் சம்திங் வருது. இதை நம்ம வந்து கம்மியாக எடுத்திருக்கோம். அதாவது இதில் நம்மளுக்கு வந்து 5 கிராம் கம்மியாக எடுத்திருக்கோம். அது போக நம்மளுக்கு வந்து அந்த 32% வந்து லெஸ் பண்ணாங்க பாருங்கள், அதில் வந்து ஒரு 5,000 நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சு. இது போக எக்ஸ்ட்ரா வந்து நம்ம 3,874 ரூபா கொடுக்குறோம். இருந்தாலுமே எனக்குமே உங்களை மாதிரி தான், அதாவது நம்மளுக்கு வந்து தங்கம் வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக அல்லது வெள்ளி வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்தேன். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ வாங்க நான் அந்த கால்குலேஷனை உங்களுக்குமே போட்டு காட்டுறேன். இப்போ இன்றைக்கி ரேட்டே நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ இங்கிட்டு வந்து silver, இது வந்து கோல்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ silver வந்து ஒரு கிராமோட ரேட் வந்து இன்றைக்கி 300 ருபீஸு. பட் கோல்டோட ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 கிராம் வந்து 13,950 ரூபா வருது. ஸோ இப்போ இது வந்து இது நம்ம கோல்டு எடுத்தோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒரு அரை பவுன் அல்லது ஒரு பவுன் எடுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு 8 கிராம்னு வச்சுக்கலாம். ஸோ 8 கிராம் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா, நான் ஏற்கனவே கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு போடுறேன். 1,11,600 ரூபா வருது. இதே இது silver வந்து 8 கிராம் வாங்குகிறோம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ 8 கிராம் வந்து 2,400 ரூபா வருது. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு 1 கிராம் வந்து சடனாக வந்து நம்மளுக்கு ஒரு 400 ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இது வந்து 1 கிராம் வந்து நம்மளுக்கு 16,000 ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்படி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு இதோட ரேட்டு வந்து அப்போ 8 கிராமுக்கு போட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருது?
3200 ரூபா வருது. இது வந்து எவ்வளோ வருது அப்படின்னா 1,28,000 ரூபா வருது. இது வந்து 8 கிராமுக்கான ரேட்டு. இப்போ இது ரெண்டுக்கும் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அப்போ இது ரெண்டையும், அதாவது இந்த 3200 200ல் அந்த 8 கிராம் 2400 ரூபாய் லெஸ் பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 800 வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 1,28,000 ரூபாயிலேருந்து 1,11,600 ரூபாய் நம்ம லெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 16,400 ரூபா வந்து ஜாஸ்தியாகிருக்கு. இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ கோல்டு எடுக்கிறோம் அப்படின்னா மினிமம் வந்து 4 கிராம் அல்லது 8 கிராம், அதாவது அரை பவுன் அல்லது ஒரு பவுன் எடுப்போம். ஆனால் silver எடுக்க போகிறோம் அப்படின்னா மினிமம் நம்ம வந்து ஒரு கொலுசு தான் எடுக்க போகிறோம் அப்படின்னா சிம்பிளாக போட்டால் கூட நம்மளுக்கு வந்து 50 கிராம் தேவைப்படுது. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு 50 கிராம் மினிமம் தான் நான் சொல்கிறேன். ஸோ மினிமம் நம்மளுக்கு வந்து ஒரு 50 கிராம் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது இது வந்து 300 ரூபாய் ரேட்டுக்கே போட்டுக்கலாம். 300 into 50 equal to 15,000 ரூபா, 15,000 வருது இது. அதே மாதிரி இது வந்து மினிமம் நம்ம வந்து எப்படி கணக்கு பண்ணாலும் நம்ம வந்து 8 கிராமே வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கோல்டோட ரேட்டு ஜாஸ்தி அப்படின்றதுனால நம்ம வந்து ஒரு பவுன் வச்சுருக்கோம். ஸோ இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு 13,950 இன்றைக்கி ரேட்டு தான் போடுறேன். இது மாதிரி இன்ட்டு 8 கிராமுக்கு பார்த்தோம் அப்படின்னா இதோட ரேட் வந்து 1,11,600 ரூபா வருதா? இப்படி இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வெள்ளி பார்த்தோம் அப்படின்னா நம்ம 50 கிராம் எடுக்கிறோம். அப்போ ஒரு கிராமோட ரேட்டே வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு 400 அல்லது 500ன்னு வச்சுக்கலாம். 500 ஆயிருக்கு அப்படின்னா இதோட ரேட்டு வந்து நம்மளுக்கு 25,000 ரூபா வருது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம 300 ரூபான்னு சொல்லி 50 கிராம் வந்து 15,000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம். பட் ரேட் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அதே இது வந்து ஒரு 500 போயிடுச்சு அப்படின்னா அதில் 50 கிராம் வாங்கினோம்னா நம்மளுக்கு 25,000 ரூபா வந்து வந்துடும். அதே மாதிரி தான் கோல்டோட ரேட்டும். இப்போ இது வந்து ஒரு 15,000 ரூபாய் வந்துருச்சு. 13,950லேருந்து நம்மளுக்கு 15,000 ரூபாயா கூடியிருக்கு. அப்படி வந்து ஒரு பவுன் அதோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 1,20,000 ரூபா வருது. அப்போ இதுக்கு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? 1,20,000 வந்து இந்த 1,11,000 லெஸ் பண்ணோம் அப்படின்னா இதோட டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு 8,400 ரூபா ஜாஸ்தியாயிருக்கு. இப்போ இது 25,000 ரூபா, நம்ம வாங்கினது வந்து 15,000 ரூபா. அப்போ இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபா, 10,000 ரூபா வந்து ஜாஸ்தியாயிருக்கு. அப்போ நம்ம ஒரே டைமில் வந்து silver 50 கிராம் வாங்கியிருக்கோம், gold வந்து 8 கிராம் வாங்கியிருக்கோம். இப்படி வாங்கியிருக்கும் போது இது வந்து நம்மளுக்கு சடனாக 500 ரூபாய் ஆயிடுச்சு, இது வந்து 15,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னா இவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் வருது ரேட்டு. அப்போ நம்மளுக்கு இதில் எது லாபம்? கோல்டு லாபமா silver லாபமா?
ஒரு கொஸ்டின் மார்க் நம்மளுக்கே வந்து தோணும், என்னடா அப்போனா silver வாங்குறது தான் பெஸ்ட்டா அல்ல gold வாங்குறது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட இது ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது கோல்டை விட silver வந்து நம்மளுக்கு லாபம் ரேட் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கிது அப்படின்னாலுமே நம்ம வந்து திரும்ப ரிட்டன் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இது வந்து நம்ம வாங்கினது மட்டும் பார்த்துருக்கோம், இப்போ ரிட்டன் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ கோல்டை கொண்டு போய் கொடுத்தோம்னா எப்படி எடுப்பாங்க? gold வந்து அன்னைக்கு ரேட்டுக்கே எடுத்துக்கிடுவாங்க. நம்மளுக்கு வந்து 15,000 ரூபாயா இருக்கட்டும், 13,000 ரூபாயா இருக்கட்டும், 20,000 ரூபா கூட இருக்கட்டும், அப்படின்னா அந்த ரேட்டு தான் எடுப்பாங்க. ஆனால் silver வந்து அப்படி கிடையாது. silver வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கொடுக்குற நகை, அதாவது இப்போ 50 கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா இதில் இருந்து நம்மளுக்கு 32% வந்து லெஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. பட் கோல்டுக்கு வந்து அப்படி கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பழைய கோல்டை கொண்டு போய் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா மெயினாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, அவங்க வந்து நம்மளுக்கு அதில் அழுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிராம் 3 கிராம் வந்து லெஸ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து அந்த மாதிரி லெஸ் பண்ண விடாதீங்க. அப்படி இல்லைன்னா உருக்கி பார்த்துடலாமான்னு கேட்பாங்க. தாராளமாக உருக்கி பார்க்க விடுங்க. ஏன்னா உருக்கும் போது நம்மளுக்கு 300 மில்லி 500 மில்லி மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டஸ்ட்டில் வந்து போகுமே தவிர 2 கிராம் 3 கிராம் கண்டிப்பாக போகாது. நம்மளே வந்து யோசிக்க வச்சுடுவாங்க. என்ன தோணும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம போட்டுக்கிட்டே இருந்தனால தேஞ்சிருக்குமோ, உரசி உரசி வந்து gold வந்து தேஞ்சிருமோன்னு. 2 கிராம் 3 கிராம்லாம் கண்டிப்பாக தேயாது. ஸோ நீங்கள் வந்து நம்பி வந்து உருக்கியே வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இதுதான் என்னோடது வந்து எப்படி தோணுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சில்வரை விட gold தான் எப்பவுமே பெஸ்ட்டு. எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, குப்பையில் கிடந்தாலும் குண்டு முத்து குண்டு முத்து தான் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து gold வாங்குறது தான் எப்போவுமே நல்லது. silver வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சால் கூட, இன்னொன்று என்னென்னா கோல்டோட ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாகறனால சில்வரோட ரேட்டுமே வந்து ஜாஸ்தி ஆகுதே தவிர மற்றபடி சில்வரோட வேல்யூ வந்து கம்மி தான். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோல்டை எடுக்கும் போதே அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கிறோம். ஆனால் சில்வருக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து ரிட்டன் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கழிச்சிட்டு எடுத்துப்பாங்க. ஸோ அவ்வளோதான். ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து நகையை கொண்டு போய் விற்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா இருக்கும்போது போய் விற்க மாட்டோம். ஒரு கஷ்டத்துக்கு, ஒரு எமர்ஜென்சிக்காக தான் போய் வந்து நம்ம நகையை வந்து விற்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கையில் நம்மளுக்கு அமௌண்ட்டு பல்காக வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி பல்காக வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு gold தான் பெஸ்ட்டு. உங்களோட ஐடியா என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் வந்து தெரிஞ்சுக்கிடுவேன். இப்படி தங்க விலையும் வெள்ளி விலையும் ஏறி நம்மளை எவ்வளோ தூரத்துக்கு கணக்கு போட வச்சிருச்சுன்னு பாருங்கள். சரி, இருந்தாலும் கண்டிப்பாக கணக்கு போட்டு தானே வாழணும். கணக்கு போட்டு வாழ்ந்தால் தான் நம்ம வந்து நிறையா வந்து அச்சீவ் பண்ண முடியும். இப்போ ஃபைனலாக பில் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு அந்த பையன் வந்து சொன்னாங்க, சரி பாப்பா இதே மாதிரி நிறையா அடுத்தடுத்து நீங்கள் நிறைய பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. எங்கப்பா தங்கம் விற்கிற விலையை பார்த்தா வாங்குற மணியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி இருந்தாலும் வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ரொம்ப நல்ல பையன்.
அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கி எடுத்தாங்க ஆசைப்பட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தங்கம் வெள்ளி தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிட்ட டைமண்ட் வந்து ரொம்ப கம்மி தான் அமௌண்ட்டு, நீங்கள் வந்து பாருங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அந்த பையனோட ஆசை எதுக்கு கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானே டைமண்ட் செக்ஷனுக்கும் ஒரு விசிட்டை போட்டோம். சரி நீங்கள் போட்டு பாருங்கள் ரிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, ஆசைக்கு போட்டு பார்த்துட்டு சட்டு புட்டுன்னு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அல்லது யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னாலும் சரி, மண்டே டு ஃப்ரைடே அனனா குட்டியோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். அதை பார்க்கணுன்னாலும் சரி, அதே மாதிரி தேர்ஸ்டே மார்னிங் 11 o'clock hair care tips video வாரம் வாரம் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட vaansiragugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்டில் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.